ரமணா, பார்த்தாயா?
இப்பதான் பாப்பாக்கு ஒரு 6 லிட்டர் பால் விட்டு வச்சுக்கிறான்.
டேய், டேய், டேய்.
அம்மா இல்ல, புட்டி பால்ல போட்டு வச்சிருந்த.
ஈரோட்டிலே போலும் குழந்தை வளர்த்து வருகின்றேன். பார்த்தாயா?
ஓடுவலாகி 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 அதாங்க ஓடுவலாகி ஓடுவலாகி ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே அதான்.
ஏய், குழந்தை என்றது அழகான குழந்தை பிறந்திருக்கின்றது.
ஆமாங்க, ஏதோ முனிவர் வர மாதிரி தெரியுது.
ஒண்ணுமே புரியவில்லை.
ஓம் நமச்சிவாய நமக.
நீங்க தான் எங்களுக்கு வாழ வைக்கணும்.
என்ன வாய்க்கணும்?
ஐயோ, குழந்தைய நல்லா வாழ வைக்கணும்னா குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ஆமா, இது பெண் குழந்தையா ஆண் குழந்தையா?
இருங்க, துணியை தூக்கி பார்த்துட்டு சொல்றேன்.
டேய், அடாச்சே, அபச்சாரம் பிடிச்ச பேணிய.
அப்புறம் வேற எப்படி பார்க்கறது?
அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது இந்த மன்னனுக்கு.
ஆமா
இந்த குழந்தைக்கு விழா காலம் என்று கேட்கின்றாயா?
ஆமாங்க.
ஆமா,
என்னுடைய குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும்.
பேர் சுட்டி விட்டீரா?
ஏங்க, இன்னைக்கு கிழமை என்ன கிழமை?
இன்னும் பெயர் சூட்டவில்லையே.
இன்னைக்கு போய் பேர் சூட்டலான்ற.
ஏண்டா, என்னடா?
என்ன கிழமை இன்னைக்கு?
இன்று வெள்ளிக்கிழமை,
ஐயோ, வெளியே கொல்லி என்னுவாங்களே.
சனிக்கிழமை, திங்கட்கிழமை, திங்கட்கிழமை,
சனி வேணாங்க, தனியா போனா தனி தனியா போகாது. திங்கக்கிழமை தீப்பட்ட நாள்.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை.
செவ்வாவோ அவ்வோ ஓடுவாங்க. புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராது. விவசாயமோ கசாயமோ ஒண்ணுவாங்க.
அப்ப என்னைக்கு தான் பெயர் சூட்ட வேண்டும்?
உங்களுக்கு ஒரு நாள் வச்சுக்கிறேன், 16ஆம் நாள் தண்ணிக்கு பண்ணுறோமா
எனக்கு கருமாதி பண்ண போச்சு உங்க அதே கதை.
அப்படின்ற.
சுவாமி, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கேன்னு தெரியுமா?
ஆமா சாமி,
என்ன பெயர் வைத்திருக்கிறாய்?
மாலா, மாலா, மாலா என்று பெயர் வைத்திருக்கிறேன்.
வாழ்க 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 வாழ்க. அண்ணா, உன்னுடைய குழந்தைக்கு மாலை என்று பெயர் வைத்திருக்கின்றாயா?
என்ன உண்மைதான்?
இதை பார்த்தாயா? என்னுடைய கையிலே ஒரு அற்புதமான மாலை இருக்கிறது. இது என்ன மாலை தெரியுமா?
என்ன மாலை?
இதுதான் மரகதம் என்று சொல்லக்கூடிய மாலை.
மரகதம் என்று சொல்லக்கூடிய மாலை.
அப்படியா? ஆமா. அதனால் என்னுடைய
உனக்கு பத்து தூங்கா.
இந்த மரகதம் என்று சொல்லக்கூடிய மாலை உடைய மகளுக்கு நான் பரிசாக அணிவிக்கிறேன்.
அப்படியா? கைஸ் தம்பிக்கு
மரகதம் அண்ணா, மரகதம் அண்ணா, நீ என்ன பெயர் சொல்லிருக்கிறாய்?
சுவாமி, மாலா என்று பெயர் சூட்டியிருக்கின்றேன்.
மரகதம் அண்ணா, நீ வைத்த பெயரை பின்வைத்து நான் கொடுத்த மாலையின் பெயரை முன்வைத்து மரகத மாலா, மரகத மாலா, மரகத மாலா.
வாழ்க, வாழ்க, வாழ்க. சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது.
சந்தேகமா?
இந்த மாலையின் மகத்துவம் தான் என்ன?
இந்த மாலைக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது.
ஏன்னா சாமி, நீங்க வர வழியில வந்தீங்க, நாங்க குழந்தைக்கு மாலான்னு பேர் சூட்டி இருந்தோம்.
ஆமா
நீங்க ஒரு மாலை எடுத்துட்டு வந்து கழுத்துல போட்டு இந்த குழந்தைக்கு மரகத மாலான்னு பேர் வைக்கிறீங்கல்ல, இந்த மாலையின் மகத்துவம் என்ன?
ஆமா, இந்த மாலைக்கு மகத்துவம் இருக்கிறது.
என்ன?
என்ன தெரியுமா? இந்த மாலையாகப்பட்டது உடைய மரகத மாலாவின் கழுத்தில் இருந்தால் அவனுக்கு எந்த ஒரு ஆபத்து ஏற்படாது, எந்த இடையூறும் வராது, நலமோடு வாழ்வாள்.
இடையூறும் வராது. வாழ்வாள்.
ஆனால் இந்த மாலை அவள் கழுத்தை விட்டு அகன்றது என்றால் அங்கே இறந்து விடுவாள்.
அகன்றது
இது என்ன இறைவா, இந்த மாலை அகவிட்டால் என்னுடைய மகள் இருந்து விடுவாளா இறைவா? என்ன தவறு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா? என் வாழ்விலே விதி விளையாட தொடங்கிவிட்டதே இறைவா. மரகதமாலா, உனக்கா இந்த சோதனை? மரகதமாலா, வேதனைக்குத்தானா நான் பிறந்தது? என்றும் வரும் நாளை யார் பார்த்தது? கண்ணே மரகதமாலா, நிலைமையை பார்த்தாயா சுவாமி?
வேதனைக்கு தானா நான் பிறந்தது,
வேதனைக்குத்தானா வரும் நாளை யார் பார்த்தது? மடியை சுமந்து நான் நடப்பது, மடியை சுமந்து நான் நடப்பது என்ன செய்த சதியாலே தோல்வி தந்தது.
வேதனைக்கு தானா நான் பிறந்தது,
கண்டதில்லை கதிராட்டம், பேராசை கொண்டபடி பெரியாட்டம். பொறுத்திருந்து நான் நடந்தால் எதிர்காலம், பொறுத்திருந்து நான் நடந்தால் எதிர்காலம். அறிவோடு காட்டி தரும் வருங்காலம்.
வேதனைக்கு தானா நான் பிறந்தது,
தாயகனை தயங்காதே, தாயகனை என்னை கண்டு வருந்தாதே. தாய்மகனின் கதையது தயங்காதே, தாயகனை என்னை கண்டு வருந்தாதே. பொறுத்திருந்து நாம் நடந்தால் எதிர்காலம், பொறுத்திருந்து நாம் நடந்தால் எதிர்காலம். அறிவோடு காட்சி தரும் வருங்காலம், அறிவோடு காட்சி தரும் வருங்காலம்.
வேதனைக்கு தானா நான் பிறந்தது.
ஆண்டவா, இறைவன் எழுதி எழுத்து யாராலும் மாற்ற முடியாது. இருந்தாலும் என்னுடைய ஒரே மகள் ஒப்பற்றவள் மரகதமாக திரும்பி வளர்க்கின்றேன்.
வாங்க வாங்க வாங்க.
மகன் சென்றான், எங்கே போயிருக்கிறான் என்று தெரியவில்லை.
ஆமாங்க ஐயா, நீங்க என்ன சொன்னீங்க?
நான் எச்சரித்து அனுப்பினேன்.
ஆமா, 3 திசைக்கு போக சொன்னீங்க.
கிழக்கு திசை போகலாம், மேற்கு திசை போகலாம், தெற்கு திசை போகலாம் அப்படி என்று சொன்னேன்.
ஆமா, போகலாம்.
அவன் எந்த திசை சென்று
ஆனா ஒரு திசைக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க.
சொன்னேன்.
வடக்கு திசைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமா,
என் பேச்சை கேட்காம ஒரு வடக்கு திசைக்கு போனாரு.
யாரு உன் பேச்சை கேட்கவில்லையா?
ஆமாங்க, கேட்கல
டேய், உன்னை துணைக்காக அனுப்பினேன்.
ஐயா. நீங்க துணைக்கு தான் என்ன அனுப்பிச்சிங்க. ஆனா அவர் நான் வினைக்கு தான் இருக்கிறேன்னு நினைச்சுக்கின்னு அவர் வடக்கு திசைக்கு போய் அங்க ஒரு பொண்ணு கூட கட்டி பிடிச்சி கயம் அப்படியே கொஞ்சம் கிஞ்சி விளையாடுறாரு.
அப்படியா?
ஆமாங்க, நீங்க வாங்க, நான் காட்டுறேன், வாங்க.
ஐயோ, அவனை முதலில் பார்க்க வேண்டும். இருக்குது. மனோ,
என்னங்க?
பாத்தியா ஏங்க, உங்க பையன் நல்லா பரோட்டா மாவு பேசுவான் போல.
எந்த நேரமும் இப்படியா இருக்கான் போல தோணுது. ஆமா மனோ,
வக்கீல் போர் பேராயிரம் மேல் பேராயிரம்.
இந்த மாதிரி வேலையில கொண்டு வந்துக்கிறேன் பையன்.
நானா விட்டான்.
என்னங்க
அவன் ஏதோ தண்ணி குடிக்கிற தண்ணி தாகம் தண்ணி கேட்டான்.
என்னங்க?
என்றுமே என்ன இப்படியே வைத்திருக்க வேண்டும்.
அந்த தண்ணி தான் வாங்கி கொடுத்தேன் நானு. அதை குடிச்சதுக்கு அப்புறம் என் பேச்சு கேட்கவே மாட்டான்.
என்ன தண்ணியா? ஓ, ஏதோ மாயமான மருந்து.
ஆமாங்க, ஆமா, மருந்து பழுகுது.
அந்த மருந்தை அருந்திட்டு
ஏன் மா பழ வாழன்னு முக்கணி சாருன்னாங்க. அது என்னென்ன கலந்து விட்டாங்களோ அங்க பாத்தியா, அந்த சவுண்டை பாத்தியா? அப்படியே சென்னைக்கு போற சவுண்டு மாரியே இல்லை.
இரு ஏ மனோ,
தீவனூர் சந்தைக்கு தான் ஓட்டுன்னு வர
என்னங்க?
இருடி.
வச்சாத.
என்னங்க?
ஆனால் வடதிசை என்று சொன்னால்
என்னங்க?
ஆமாங்க,
நம்முடைய நாட்டில் கன்னிகையர் குலங்கள் வாழுகின்ற இடம்.
ஆமாங்க, தாசி குலங்கள் வாழ விலை மாதர்கள் தாசி பச்சையா சொல்லணும்னா தேவடி அங்க வாழற இடம்.
கன்னிகை என்றால் தாசிகள் வாழுகின்ற இடம். அங்க எப்படி அவன் போலாமா?
அவன் போகக்கூடாதுன்னு நினைச்சிங்க, ஆனா போயிட்டானே.
நீ கொண்டு போய் என் பிள்ளைய விட்டேடா.
நான் விடல, அவனே தான் விட்டுக்கினான்.
சரி, ஒரே ஒரு பிள்ளை எந்த
ஏன் என்ன அவன் விடும் போது என்கிட்ட சொல்லிட்டா விட்டான், நான் விட போறேன் விட போறேன்னு அவனே தான் விட்டுக்கினான்.
அதானே.
நான் என்னன்றேன்னா, நான் போய் இது மாதிரி அப்பா வந்துக்கிறேன்னு சொல்றேன், உனக்கு மரியாதை கொடுக்குறானான்னு பார்ப்போம்.
என்னங்க?
அங்க நான் போக மாட்டேன்.
என்னங்க?
ஏனென்றால் நாட்டுக்கு அரசன், நான் அங்க போக மாட்டேன்.
அப்படியா? ஆ ஆ, ஏறுங்க, நான் போறேன்.
எனக்கு மரியாதை இருக்காது. நீ போடா.
என்னங்க? என்னங்க? பார்த்து போடுங்க.
ஏய் இருடி மனோ, மனோ இருமை.
ஆ பாத்து.
இப்பதான் உன் பையன் போட்டுங்கிறான் பொழுது பார்த்து போடுன்னு பேரு.
இரு.
மனோ
ஐஸ்கிரீம்.
என்னங்க, நம்ம வீட்டு வாசல்ல யாரோ கொலிச்சு கிடக்குறாங்க, யாருன்னு கேளுங்க.
ஏங்க உனக்கு இந்த சப்ப ஐஸ் வேணுமா இல்லை இந்த கப்பு ஐஸ் வேணுமா?
போயிட்டு வா, சீக்கிரமா.
இரு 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 வரேன். ஐயா
ஏன் வந்த?
நான் போய் நீ இந்த மாதிரி பண்ணிக்கிறேன்னு அப்பாட்ட சொல்லிட்டேன். அப்பா கூட்டின்னு வந்துக்கிற, அப்பா உன்னை பார்க்கணுமா?
ஏன் உங்களுக்கு சண்டை?
ஆ
எதற்கு சண்டை?
என்னங்க என்னங்க
இரு, ரைட்னு வரேன். ஏங்க புள்ளாட்டு கூப்பிடுறாரு.
மகனே! அப்பா, என்ன
ஏண்டா இங்க என்ன செய்து கொண்டிருக்காய்? வாடா, நாட்டுக்கு போகணும்.
யாரு? நான் வர முடியாது, நீங்க வந்த வழியை பார்த்து போங்க.
யாரு?
ஆமா
ஏய், ஒரு நாட்டுக்கு இளவரசன், நீ இந்த இடத்தில் வீதி வழியாக வரலாமா? நான் எத்தனை திசை போக சொன்னேன்? 3 திசை. இந்த திசை என் வந்தாய்?
அப்பா, நான் சொல்றதை கேளுங்க, பிறகு நான் வருகிறேன், நீங்க போங்க.
ஏய் வாடா.
வர முடியாது, வர முடியாது, நீங்க போங்க.
முடியாது.
அவன் மொண்டுக்கு நம்மளுக்குதே, அவன் மொண்டுக்கு நம்மளுக்குதே.
எதுக்காக?
பாக்காத்த பார்த்தா நாக்கு விடுமா?
கண்டிப்பா.
அது இன்னும் சொல்லுவாங்க தெரியுமா? துண்ணு ரசியம்
ஆய் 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 ஆய்.
விடுமா? அதனால அவன் மொண்டுக்கு நம்மளுக்குது. நான் என்னன்றேன்னா வன்முறையா கூட்டு பாரு, அவனை இங்க விட்டு போறது நல்லது கிடையாது.
ஏய், மரியாதையாக வருகிறாயா இல்லையா? அப்ப நாட்டுக்கு அரசன் வாடா.
அப்பா அப்பா என்று நினைக்கின்றேன், இல்லை என்றால் தகாத முறையில் உன்னை செய்து விடுவேன்.
அப்பா என்று பாக்குறேன்னா எடுத்து விட்டுருவோம் பாட்டுக்கு. வார்த்தையை விட்டுருவான்ற வார்த்தை வார்த்தையை.
மரியாதையா சொல்ல, அப்படி போடா போடா.
ஐய் வாடா போலாம், அவன் தான் போவான்றான்ல, வாங்க போலாம் வாங்க போலாம்.
என்ன வாடா? சரி இருக்கட்டும். அடுத்த முறை வந்து இவனை சந்தித்து கை கால்கள் விலகிட்டு அரசபைக்காக போவோம்.
விளங்கிட்டு அப்படியே அவனை போவான். அவன் போறது எனக்கு.
என்னங்க, உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போறேன். ஆமா, உன்னை
நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போன, நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போன. உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்ப, உன்னோட நடப்பா உள்ளத்தில இருப்ப.
நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போறேன். ஆமா, படி படிச்சு வளைஞ்சி நாளா உங்க கரையிலே உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா.
நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போன, நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போன.
மாமா உன்னை மாலையிலே ஆசையோடு துடிக்கிறேன். மாமரத்தை தொப்புக்குள்ள நான் மல்லிகை. மாமா உன்னை மாலையிலே.
எத்தனை முறை அழைத்தாலும் அவன் வரமாட்டேன் என்று சித்தத்தை ஏற்க மாட்டேன் என்று சொல்லுகிறான்.
ஆமா, அவன் பிய துண்ணுங்கிறான்னு நினைக்கிறேன் இப்ப வர வர.
ஏண்டா நீ அறிவுரை சொல்லக்கூடாது? என் பிள்ளைய என் பிள்ளைய செய்வான்.
அதனால தான் இதுமாரி பண்ணிக்கிறான் போது. அது என்னவோ சொல்லுவாங்க, வாத்தியார் புள்ள மக்குன்னுவாங்க, அரசன் புள்ள மம்பி ஆகுது பாரு.
ஐயோ, நாட்டுக்கு அதிபதி
உண்மையாலுமே உன் புள்ள மம்பியில கூழ் குடிச்ச கம்யூனிட்டி செய்து கொண்டிருக்கிறான்.
நாடோடித்தனமாக நடக்கிறான். விடக்கூடாது.
விடவே கூடாது.
வாடா வாடா.
பின்தொடர்ந்து.
மாப்பிள்ளைய.